அப்போ அந்த உஷ்ணம் உங்களை வந்து தாக்குது பாருங்க, அந்த வெயில் வந்து உங்களை தாக்குது பாருங்க. அப்போ உங்களுடைய இலைகள் எப்படி போகுது? அப்போ உங்களுடைய ரட்சிப்பின் இலை எப்படி இருக்கு? உங்களுடைய மனமகிழ்ச்சி நிலை எப்படி இருக்கு? ஏன் அந்த மரத்துல முதல்ல வெளியே தெரியுது என்னதுங்க? இலை தான் தெரியும். இந்த பனை மரம் வனாந்தரத்துல இருக்கும். ஏன்னா நான் பார்த்தோம், இப்போ ஒரு பனை மரத்தை பார்த்தோம், எரிகோ பட்டணம். அந்த எரிகோ பட்டணம் செழிப்பில்லாத ஒரு பட்டணம், காய்ந்த பட்டணம். அந்த பட்டணத்துல மரங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். பனை மரமும் அப்படிதான் இருக்கும். வறண்ட நிலத்துல தான் அந்த பனை மரம் இருக்கும். ஆனாலும் அந்த பனை மரத்தினுடைய இலைகள் பச்சை பசேல் என்று சொல்லி இருக்கும். அப்போ முதல் ஆவிக்குரிய காரியம், பனை மரம் வனாந்தரத்தில் இருந்தாலும் அதனுடைய இலைகள் பச்சையா இருக்கும். ஆமென். அப்ப நான் சொல்லியிருந்தேன் பாருங்களேன், இந்த பனை மரம் அல்லது பேரிச்சம்பழ மரம் குளிர் தேசத்துல வளராது, வெயில் தேசத்துல வளரும். அந்த வெயிலுடைய கொடுமை அல்லது உஷ்ணம் அந்த மரத்தை நேரடியா தாக்கும். அந்த மரம் ஏன்னா உயரமா இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தீங்க. அந்த உயரமா இருக்கிறதுனால சூரிய வெளிச்சம் ஒரு மனுஷனை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த மரத்தை சந்திச்சிடும். அந்த இலைகள் மேல நேரடியா அந்த உஷ்ணம் வந்து தாக்கும். அப்ப நம்ம அந்த கனிக்குள் கத்திரி வெயில்லாம் சொல்றோமா, அந்த வெயிலெல்லாம் அந்த மரத்தை நேரடியா தாக்கும். அப்படி நேரடியா அந்த வெயில் தாக்குனாலும் அந்த மரத்தினுடைய இலைகள் உடனே காய்ந்து கருகி கீழே விழுந்து போயிடாது. அதே மாதிரி நம்ம இங்க இருக்கிற சில செடி கொடிகள் நீங்க பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்துல அந்த இலைகள் எல்லாம் கொட்டிட்டு, இந்தியாவிலும் அப்படித்தான் கொட்டிட்டு வெறும் குச்சி மட்டும் நிற்கும், அதுக்கப்புறம் அது வளரும். பனை மரம் அப்படி செய்யாது. பனை மரத்துல எப்பொழுதுமே பச்சையான இலைகள் இருக்கும் பாருங்க. அப்போ அந்த வெயிலினுடைய உஷ்ணம் அதை நேரடியாக தாக்கினாலும் அது கருகாமல் அழிந்து போகாமல் காத்துக்கொள்ளுது. அப்போ நீதிமானுடைய வாழ்க்கையிலையும் அந்த உஷ்ணத்தை தாங்கி கொண்டு நாமளும் பச்சையா இருக்கணும், பச்சையான இலைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்றார். அப்ப வெயில் தாக்குகிற அந்த பனை மரத்தினுடைய இலைகள் கருகாமல் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில என்ன வெயில் வருது? உங்களுடைய வாழ்க்கையில என்ன உஷ்ணம் வருது? அது வந்து உங்களுடைய இலைகளை காய வச்சிருக்குதா? உங்களுடைய இலைகளை கருக்க போய் செய்திருக்குதா? அல்லது அந்த இலைகளை விழ செய்திருக்கிறதா? இன்னைக்கு நம்ம ஆராய போறோம். அப்போ இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். நான் அடிக்கடி சொல்றது, ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம், தேவனை ஆராதிக்கிறோம், தேவனுடைய சபையில இருக்கிறோம், நம்ம நீதிமானா இருக்கிறோம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு திடீர்னு வருகிற ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு பாடு, ஒரு வியாதி, ஒரு நோய், இதன் மத்தியில உங்களை வந்து தாக்குகிறது தான் அந்த உஷ்ணம், அந்த வெயில். அப்ப அந்த வெயில், அந்த உஷ்ணம் உங்களை தாக்கும் பொழுது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு? நீதிமான் என்கின்ற உங்களுடைய போர்வைக்குள்ள இருக்கிற நீங்க எப்படி இருக்கிறீங்க, நான் எப்படி இருக்கிறேன், அதை தான் பார்க்கணும். அப்ப இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க பாருங்களேன், என்னோட வாழ்க்கையில என்ன ஆண்டவரே இது, ஏன் எனக்கு மட்டும் இந்த உபத்திரவம், ஏன் எனக்கு மட்டும் இந்த பாடு, ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை, அவங்கள பாருங்க, இவங்கள பாருங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கையில மட்டும் அந்த ஆசீர்வாதம் இல்லையே, ஒருவேளை தேவன் என் மேல கோபமா இருக்கிறாரா, என்னை அன்பு செய்யறாரா, அவர் என்னை ஏற்றுக்கொள்ளாம போயிட்டாரா, ஓ நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பாவம் செஞ்சேன், அந்த பாவத்தினால தான் தேவன் என்னை இப்படி தண்டிக்கிறாரு, நேத்து நான் இப்படி தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதனால தேவன் என்ன துன்பத்தின் பாதையில நடத்துறாரு, நான் எங்கோ மரிச்சு போயிட போறனோ, இந்த பிரச்சனையை நான் மேற்கொள்ள முடியாமல் போயிடுமோ. சொல்லியிருக்கிறீங்களா? சொல்லியிருக்கிறோமா? சொல்லியிருக்கிறீங்களா? நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க சொல்லியிருக்கிறீங்களா? ஆமா, எனக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. ஆமென். அப்போ அந்த உஷ்ணம் உங்களை வந்து தாக்குது பாருங்க, அந்த வெயில் வந்து உங்களை தாக்குது பாருங்க. அப்போ உங்களுடைய இலைகள் எப்படி போகுது? அப்போ உங்களுடைய ரட்சிப்பின் இலை எப்படி இருக்கு? உங்களுடைய மனமகிழ்ச்சி நிலை எப்படி இருக்கு? ஏன் அந்த மரத்துல முதல்ல வெளியே தெரியுது என்னதுங்க? இலை தான் தெரியும். ஒரு மரத்துல நீங்க பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் எது தெரியும்? இலை தான் தெரியும். உங்களை நான் பார்க்கும்போது முதல்ல உங்களோட முகத்துல என்ன தெரியும்? அபிஷேகம் தெரியுமா? தெரியாது, தெரியாது. முதல்ல பார்க்கும்போது என்ன வடிஞ்சுங்கிற முகத்தோடு இருந்தீங்கன்னா ஏதோ நீங்க சோகமா இருக்கிறீங்க. நல்லா சிரிச்சு ஒரு நூறு வாட்ஸ் லைட் உங்க மூஞ்சில் அடிச்ச மாதிரி சிரிச்சுன்னு இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு சந்தோஷமா இருக்கிறீங்க. அப்படி சும்மா ஆமே நல்லலையா ஆமே நல்லலையான்னு சொன்னீங்கன்னா நீங்க ஏதோ ஒரு பெரிய கிடைக்காத ஒரு காரியத்தை கிடைக்க வச்சுருக்கிறீங்கன்னு அர்த்தம். சொல்லுங்க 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 ஆமேன் சொல்லுங்க ஆமேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏதோ ஒண்ணுக்காக நீங்க ஏங்கின்னு இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம். அப்ப அகத்துல இருக்கிற அந்த அழகு எதுல தெரியுங்க? முகத்துல தெரியும். அப்போ ஒரு உஷ்ணம் வருதுங்க, ஒரு வெயில் வருதுங்க. உங்க இலை எப்படி இருக்குது? உங்களுடைய மரம் எப்படி இருக்கு? காய்ந்து போய் கருகி போயிடுச்சா? அல்லது இல்லை நிமிர்ந்து நின்று தேவனை துதிக்குதா? அப்போ நல்லா கவனிச்சுக்க, உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு பிரச்சனையை உருவாக்குகிறவர் கிடையாது. நம்ம நிறைய முறை பார்த்துருக்கிறோம். பிரச்சனைகளை தேவன் அனுமதிக்கிறாரு. பிரச்சனைகள் வரலன்னு சொன்னா உங்களுடைய விசுவாசத்தை நீங்க அளக்க முடியாதுங்க. நான் விசுவாசமா இருக்கிறேன், விசுவாசமா இருக்கிறேன், எது வரைக்கும்? விசுவாசத்துக்கு ஒரு சோதனை வர வைக்கலாம், ஒரு டெஸ்ட் வர வரைக்கும். அப்போ உங்களுடைய விசுவாசத்துல நீங்க பாஸ் பண்ணணும்னு சொன்னா உங்களுக்கு என்ன வரணும்? சோதனை வரணும், ஒரு உபத்திரவம் வரணும், ஒரு பாடு வரணும், ஒரு போராட்டம் வரணும். அப்பதான் நீங்க செழிக்க முடியும். ஆமென். பட்டு மத்தியிலே உட்காந்து கொண்டு நல்ல சொகுசு கார்லயே போயின்னு பார்த்தாக்கா வெயிலுடைய அருமை தெரியாது. ஆமென். அப்ப வெயில்ல வந்து நிக்கணும் பாருங்க, வெயில்ல வந்து நடக்கணும், ஓடணும், பிரயாசப்படணும், பாடுகள் படணும், அவமானப்படணும், நிந்தப்படணும், மனுஷர்களால அசட்டை பண்ணப்படணும். அப்பதான் உங்களுடைய இலைகள் கருகாமல் இருக்கும். ஏன் இதை நான் சொல்றேன்? இயேசு கிறிஸ்துக்கு ஏற்பட்டது. ஏசாயா ஐம்பத்தி மூணுல எப்படி சொல்லுது? அவருடைய முகத்துல என்ன இல்லைங்க? அழகு இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவர் இளங்கிளைய போல எப்படி இருந்தார்? இளங்கிளைய போல இருந்தாருங்க. ஆனா அவருடைய முகத்துல அழகு இல்லை. அவர் அவர் முகத்தை நம்ம பார்க்கும் போது அடைச்ச இதை பார்க்கறத விட நம்ம வேற எங்கன்னா பார்க்கலாம்னு சொல்லி நம்மளுடைய முகத்தை திருப்பி கொண்டோமா, அவமானப்படுத்தப்பட்டோம். ஆனா இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அந்த இலை கருகி போகவே இல்லை. கரங்களை தட்டி அவருக்குள்ள இருந்த சந்தோஷம், அவருக்குள்ள இருந்த சமாதானம், அவருக்குள்ள இருந்த நி- நிறைவு, அவருக்குள்ள இருந்த விசுவாசம், அதை வெளியில வந்து தாக்கின எந்த வெயிலும் அவரை சேதப்படுத்த முடியல. இப்ப கரங்களை தட்டுங்க உற்சாகமாய். அப்ப நான் கடந்து போய் கொண்டிருக்க இந்த வனாந்தர பாதையில, இந்த உபத்திரவத்தின் பாதையில வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்து என்னை ரொம்ப நெருக்கி ஏவி என்னை கீழே தள்ளி மடிந்து போக செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்க ஒரு வேளை இன்னைக்கு நினைத்து கொண்டிருக்கலாம். நானும் நினைத்து கொண்டு இருக்கலாம். காரணம், நான் சந்திக்கிற பிரச்சனை அப்படி. ஆமீன். நீங்க சந்திக்கிற பிரச்சனை எனக்கு சின்னதா இருக்கும், நான் சந்திக்கிற பிரச்சனை உங்களுக்கு சின்னதா இருக்கும். ஆனா பிரச்சனையின் மத்தியில அந்த என்ன சொல்லுவாங்க, கண்ணீரின் பள்ளத்தாக்க கடந்து போறவங்களுக்கு தான் அது எவ்வளவு வேதனைன்னு சொல்லி தெரியும். ஆமீன். அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் மத்தியில நான் அழிந்து போயிடுவேனோ, நான் வந்து கலங்கி போயிடுவேனோ, நான் முறிந்து போய்விடுவேனோ, நான் மற்றவங்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ முடியலையோ என்று சொல்லி நீங்க ஏக்கத்தோடு இருக்கிறீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் சொல்றாரு, இந்த உஷ்ணம், இந்த வெயில் உன்னை கருகி போக செய்வதற்காக அல்ல மகனே மகளே, உன்னுடைய இலைகள் பச்சை பச்சையில் என்று சொல்லி இருக்கும்படிக்காக, உன்னுடைய இலைகளுக்குள்ள செழிப்பு இருக்கும்படிக்காக இந்த வெயிலை நான் உன்னுடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறேன். கரங்களை தட்டி சொல்லுங்களேன்.